மொதல் வருஷம்
இல்லாட்டி 210, 220, 300 ரூபா, 350 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும்.
ஆமாம், 150 இவ்வளோக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ, இப்போ 800 700ன்னு இருக்காங்க, என்ன காரணம்?
விலை ஏறிடுச்சு.
ம் ம்
இந்த எம்ஜிஆர் இந்த உதயசூரியன் கட்சிக்கார் திறந்து விட்டாங்க.
ம்.
அதனால
உண்மைதான்.
உண்மைதான். இந்த பேர்காலத்துக்கு காயங்குட்டி கொடுப்போம்ல, அதுக்கு கொடுக்கலாம்.
இது முழுசுமே பூண்டு. ஆ, ஆமாம். ம் ம் ம்
பூம்பாறை இல்லை, இதுலேயே 8 ஊர் இருக்குது.
ம். இதில் 8 ஊர் இருக்கு.
ஆமாம்.
ம் ம்.
ம். இப்போ
இது ஃபுல்லும் இந்த பூண்டு இங்கே மட்டும்.
பிந்தி நடுறோம்ல, இனி மார்கழி தைக்குள்ளே வந்து பார்த்தா இவ்வளோ இருக்கும்,
ஆமாம், இவ்வளோ வந்துடும் பூண்டு.
அவ்வளோ வந்துடும்.
இப்போ ஒரு சில கொடைக்கானல் மலை பூண்டு இருக்குல்ல, அதில் என்ன விசேஷம் இருக்குது? அதில் எல்லாமே தேடி தேடி வராங்க மக்கள்லாம்.
என்ன விசேஷம்னா, இந்த வகுத்துக்கு நல்லா இருக்கும்.
ஆ. ம்.
ஒரு கிளைமேட்டாக வகுறு ஊதிடுச்சுன்னா இந்த கறி அதெல்லாம் சாப்பிட்றோம்ல, அதுக்கு பூரா சாப்பிட்டோம்னா கொஞ்சம் செமிக்கும்.
ஆமாம். ம். செமிக்கும்.
செமிக்கும். அதனால தான் விலையே இவ்வளோ போகுது.
ம்.
ம்.
இந்த பூண்டு எப்பயுமே இந்த விலை தான் போகுமா? ஏன் இது ரொம்ப 700 வரையும் போயிடுச்சு, என்ன காரணம்?
எப்பயுமே இல்லை, இந்த வருஷம்தான், இந்த வருஷம்தான்.
ம் ம்.
மொதல் வருஷம்
இல்லாட்டி 210, 220, 300 ரூபா, 350 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும்.
ஆமாம், 150 இவ்வளோக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ, இப்போ 800 700ன்னு இருக்காங்க, என்ன காரணம்?
800 700ன்னா விலைக்கு ஜாஸ்தியாக இருக்குது.
ஜாஸ்தியாக இருக்குது.
ஆமாம்.
இல்லை என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது?
இங்கே கடத்தலுக்கு விட்டாங்களாம். இங்கிட்டு கேரளா அந்த லைனில் போய் அப்படியே கடத்தலை விட்டோன்னே விலை ஏறிடுச்சு.
ம் ம் ம்
இந்த எம்ஜிஆர் இந்த உதயசூரியன் கட்சிக்கார் திறந்து விட்டாங்க.
ம்.
அதனால விவசாயம் ஏறிடுச்சு.
இல்லை என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குண்ணே இந்த பூண்டில்?
இந்த பூடில் வேறு மருத்துவம் ஒன்றும் இல்லை. இந்த வண்டி செய்ய அதுகளுக்கெல்லாம் இது பண்ணுமா.
ம். இல்லை இது சொல்கிறாங்களே, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணால் ஹார்ட்டுக்கு நல்லது, ப்ரெஷருக்கு நல்லதுன்றாங்களே, அதெல்லாம் உண்மையா அந்த பூண்டில் இருக்கா?
ஆ ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
உண்மைதான்.
இந்த பேர்காலத்துக்கு காயங்குட்டி கொடுப்போம்ல, அதுக்கு கொடுக்கலாம்.
இது முழுசுமே பூண்டு. ஆ, ஆமாம். ம் ம் ம்
காயங்கரிப்பட்டி கொடுத்தோம்னா கொஞ்சம் உடல் வந்து ஆறி வரும்.
ம். ஆறு ஆறு. ம் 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 ம்.
ம். அதனால தான் விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம்
இது ஃபுல்லும் கொடைக்கானல் மலை பூண்டு தானே?
ஆமாம்.
ஃபுல்லுமே விவசாய இடம் இது முழுசுமே தானே?
பூரா விவசாயம் எனக்கு தான்.
ஃபுல்லு விவசாயம் தான்.
ஏன் இது பூரா 8 கிராம்.
8 ஊர் கிராமமும் இங்கேருந்து கிளம்புதா?
ஆமாம். பூம்பாறை இல்லை, இதுலேயே 8 ஊர் இருக்குது.
ம். இதில் 8 ஊர் இருக்குது.
ஆமாம்.
ம் ம்.
ம். இப்போ
இது ஃபுல்லும் இந்த பூண்டு இங்கே மட்டும் தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காதுல்ல மலை பூண்டு?
பூம்பாறை வரைக்கும் கிடைக்கும்.
பூம்பாறை வரை அதான் கொடைக்கானலுக்கு மேலே மட்டும் தான் கிடைக்கும். மற்ற வெளியே நான் வெளியே அதர் நாட்டில்
வெளிநாடு இப்போ பண்ணைக்காட்டில் யாராவது போட்டிருக்காங்களாம். அது நமக்கு அது என்ன பந்தல் போட்டு பந்தலுக்குள்ளே வச்சுருக்காங்களாம்.
அது வந்து செட் ஆகாதுல்ல உங்களுக்கு? அது செட் ஆகாது.
அது செட் ஆகாது. இது மாதிரி எடுத்து கொடுக்காது.
இது குளிரில் வளர்கிற பூண்டு தானே மலை பூண்டு?
குளிரில் வளர்றது.
ம்
குளிரில் வளர்ந்ததுன்னா நல்லா வந்துடும்.
ம்
இந்த தடவை வந்து பிந்தி நடுறோம்ல, இன்னி மார்கழி தைக்குள்ளே வந்து பார்த்தா இவ்வளோ இருக்கும்.
ம் ஆமாம். ம். இவ்வளோ வந்துடும் பூண்டு.
அவ்வளோ வந்துடும்.
இப்போ சில பேர் எடுக்கிறாங்க பூண்டு, சில பேர் நட்டு வைக்கிறாங்க. என்ன காரணம்?
அப்படின்னா பிந்தி முந்தியும் நடுறோம்.
அது அவங்கவுங்க இதுக்கு பொருந்த மாதிரி இது பண்ணிக்கிறேன்.
ஆடியில் ஒன்று நடுவோம், ஆடி பட்டம்.
ம் ம்
இந்த ஆடி வைகாசி ஆனி இருக்குதுல்ல, அதில் ஒரு பட்டம் நடுவோம்.
ம் ம்
ஆனியில் ஒரு நடுவு.
ம்
இப்போ வந்து நட்டோம்னா மாசிக்கு வரும்.
ம். மாசிக்கு வருவீங்க. ம்.
ஆமாம், இப்போ நடுற பூடு பூரா மாசி.
மாசி.
ஆமாம்.
ம் ம்.
ம்.
ஃபுல்லும் பூண்டு விவசாயம் தான் இங்கே ஃபுல்லாக.
உள்ள விவசாயம் தான்.
பூண்டு கேட்டு வந்தால் கொடுப்பீங்களா?
ஆ, அதெல்லாம் கொடுப்போம்.
ஆளுக்கு தேடி வந்தால் கொடுப்பீங்களா? கொடுப்பீங்கள்ல.
ஆ,
உங்கள் நம்பரை கொடுத்தா கொடுப்பீங்கள்ல?
சரி.
ம். இப்போ.